بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم المرسلين وعلى اله واصحابه اجمعين قال الله سبحانه وتعالى في القران الحميد بسم الله الرحمن الرحيم الرحمن علم القران خلق الانسان علمه البيان ஃபக்காலம் நபி சல்லா வாலு வல்லம் அல் குரான் ஹமூல்லி முஸ்தீன் கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்குரிய சிறப்பான இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஃபைது ரஹ்மான் அரபிக் கல்லூரியினுடைய தலைவர் சங்கைக்குரிய உண்மையான சகோதரர் ஜி ரஹமத்துல்லா அவர்களே அதேபோல் இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தம்பி முகமது பஷீர் அலி உஸ்மானி அவர்களே எனக்கு முன்னால் இந்த மதரசாவினுடைய பிள்ளைகளுடைய திறமையும் இந்த மதரசா சிறப்பாக நடப்பது பற்றியும் மிக அழகான முறையிலே யதார்த்தத்தை சொல்லி அமைந்த மதரசாவினுடைய கௌரவ பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய அருமையான சகோதரர் மூலவி முகமது முஸ்தபா அலின் சிலகை அந்த அவர்களே இங்கே தமிழகத்தினுடைய மூத்த உருமாக்களின் வழிகாட்டுகளாக திகழக்கூடிய மேன்மைக்குரிய நம்முடைய டிஜெ மதர் பெருந்தகை அவர்களே சங்கைக்குரிய ஓய மதர் திவிழா அவர்களே அதேபோல் இந்த மதர்சாவின் தாய் மதர்சா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே பேட்டை பைபுர் ரஹ்மான் ஹிபு மதரசாவினுடைய துணை முதல்வர் சங்கைக்குரிய நமது ஊரினுடைய மூத்த ஆலிமங்களில் பி எஸ் குமாரதி அவர்களே இந்த மதரசாவை மிக சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு மிகப்பெரிய ஆர்வத்தை எடுத்துக்கொண்ட அருமையான தம்பி முகமது நசீர் ஆலிம் உஸ்மானி அவர்களே அவர்களுக்கு எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்ம ஹல்லாவாசிகள் ஊர் பிரமுகர்கள் அதே போல் ஒத்துழைக்கக்கூடிய நன்மக்கள் எல்லோருக்கும் வருகை உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான இஸ்லாமிய அணிகை சலாத்தினை சொல்லிக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை தொடங்குகிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா என் பதில் சொல்லிக்கின்ற சங்கை பெரியவர்களே ஃபைதுர் ரஹ்மான் இந்த அரபி மதர்சா கல்லூரி இருக்கிறதே ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனென்று சொன்னால் குரானை அடிப்படையிலே தெளிவாக அழகான முறையில் ஓதுவதற்குண்டான ஒரு பயிற்சி சிறு பிள்ளைகளுக்கு அதை சிறப்பான முறையில் ஓதிக் கொடுப்பதற்குண்டான ஒரு பயிற்சி அதில் முழுமையாக அக்கறை எடுத்துக்கொண்ட ஆலிம்கள் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த ஆலிம்கள் இருக்கிறார்களே யார் தகுதியானவர்களோ அவர்களை எல்லாம் அடைத்து வைத்து சிறப்பான முறையில் அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலை அதே போல் அவர்களுக்கு மார்க்க ரீதியான அக்கைதா ரீதியான கொள்கை ரீதியான விளக்கங்களை சொல்வதற்கு நம்முடைய உஸ்தவாதத்தை போன்றவர்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த மதரசாவினுடைய முழு நிலை எல்லா நிலையிலும் உயர்வு பெற்றதாக இருக்க வேண்டும் என்ற முழு அக்கறையோடு செய்யப்பட்டது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அதேபோல் இங்கே ஹிபு சனது பெறக்கூடிய சங்கைக்குரிய இரண்டு ஹாஃபிலாக்கள் தம்பி ஹாஃபில் அவர்கள் அவர்கள் சொன்னதை போல உலகத்தில் அல்லாஹால குரானை பாதுகாப்பது அப்படிங்கிறது ஒன்று எழுத்தின் வடிவாக பாதுகாக்கிறான் இன்னொன்று அதனுடைய கருத்தின் வழியாக பாதுகாக்கிறான் அல்ல குரானிலே சொன்னான் இன்ன நகரோன் இதை நாம் இறக்கினோம் பாதுகாப்போம் என்று சொன்னான் கியாமத்து வரை அல்லாஹ் அதை பாதுகாக்கிறான் ஐயாமத்துவரை அல்லாஹூத்தாரா பாதுகாக்கிறான் குரானுடைய பாதுகாப்புங்கிறது குரானும் குர்ஆனை சார்ந்த எல்லாம் பாதுகாப்பு சாதாரணமானதல்ல சங்கிக்குரியவர்களே கருத்து உஸ்மான அவர்கள் விஷயத்திலே வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் ஹதீஸிலே வருகிறது கருத்து உஸ்மான் அவர்களேதல் வாழ்ந்த முதலும் தாங்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள்னு சொன்னார் சரதாசலமுக்கு பின்னாலே சிதிகனாயத்துக்கு பின்னாலே வாழ்க்கை உங்களுடைய முடிவு எப்படி இருக்கும் அநியாயமாக தாங்கள் கொல்லப்படுவீர்கள் உங்கள் மேனில் வெளிப்படக்கூடிய ரத்தத்தின் ஒரு சொற்று குரானிலே உள்ள எழுத்தின் மீது விழும் பாதுகாக்கப்படும் என்று சொன்னார் துமான்ல குரானோடு தொடர்பு தெரிகிறது குரானுடைய தொடர்பான அந்த விஷயங்கள் எப்படி பாதுகாக்கப்படும் என்றே தெரிகிறது ஆகவே குரானுடைய தொடர்புங்கிறது நாம எல்லா நிலையிலும் வாக்கியம் பெறுவதற்குண்டான ஒரு நிலை அந்த ஊரினுடைய பழைய மாண்பு அந்த ஒரு நிலை திரும்ப வேண்டும் குரான் ஓத தெரியாதவர்கள் யாரும் இல்லை என்ற ஒரு நிலை நிலைலா இப்பொழுது நிறைய உருவாகி கொண்டிருக்கிறார்கள் சந்தேகமே இல்லை சில வீடுகளில் எல்லாம் தொழு வைக்கிறதுக்கு பெண்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது வீடுகளில் பெண்களுக்கு தராவக தொழில் நடக்குது பல இடத்துல நடக்குது ஊர் முழுவதும் சில இடங்கள்ல எல்லாம் ஒரு பெண் ஒரு ஹாபிதா அது போதுமானதாக இல்ல ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்கிறதுனால இரண்டு பெண்கள் இணைந்து தொடக்கூடிய அந்த ஒரு நிலை என்பதை நாம் பார்க்கிறோம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் அந்த அடிப்படையில பெண்களை மார்க்க கல்வி உருவாக்குவது என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியை தம்பி ரசீர் அஹமது அலி உஸ்மான் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு எடுத்து அதில் ஒரு தனியாக ஆர்வம் எடுத்து அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை நாம் குரானுடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்தணும் குரானுடைய தொடர்பை நம்மில் நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் குரான் தொடர்பான விஷயங்களை முதல்ல குரான் ஓத தெரியும் ஓத தெரிந்தவர்களும் கூட குரானை ஓதுவதும் குறைவாக இருக்கிறது அதை ஓத வேண்டும் அதே போல் குரான் தொடர்பான கற்றுக்கொள்வதை கவனம் செலுத்த வேண்டும் எல்லா எல்லா கல்வியினுடைய ஞானத்தினுடைய ஞானத்தினுடைய மொத்த உருவமாக அமைந்திருப்பது என்பது குரான் குரான் இல்லாத ஒரு கலை இல்லை குரானில் இல்லாத ஒரு துறை இல்லை குரானில் சொல்லப்படாத ஒரு செய்தி இல்லை அந்த துறைகள் வேண்டுமானால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம் அந்த வேண்டுமானால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் குரானிலே சொல்லப்படாத எந்த இல்லை குரானில் கொண்டிருந்தேன் அதிலே குரான் செரீவிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பே குரான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா எண்களும் அதை படித்துக் கொண்டிருந்தேன் எல்லா நம்பர்களை பற்றியும் குரான் சொல்லுது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினெட்டு பன்னெண்டு ஒரு டஜன் சாதாரணமா இதுல ஆரம்பிச்சு அப்புறம் ஈரிழக்க எண்கள் அப்புறம் மூவிழக்க எண்கள் நான்கிழக்க எண்கள் என்று அதனுடைய பெருக்கல் வகுத்தல் கழித்தல் எல்லாவற்றையும் குரான் பேசுகிறது எண்கள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை உதாரணமாக உங்கள் அதிகம் தான் ஆயிரத்தி ஓது நாள் தெரிஞ்சிடும் ஒன்று அல்லாஹ் சொல்லுகிறான் குரான் சொல்கிறான் சொல்லுங்களேன்

ஈரலக்க எண்கள் மூவிலக்க எண்கள் அதை சொல்வதுங்கிறது ரொம்ப விரிவான ஒரு செய்ய எல்லா கலையும் எல்லா துறையும் எல்லா இயல்களை பற்றி குரான் அல்லாஹத்தையும் சொல்லாத சொல்லாத துறைகள் இல்லை எல்லா ஞானத்தினுடைய சாராக குரான் புரான் ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை பார்க்கிறேன் எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் அதுக்கு குரான் இடம் கிடைக்கும் ஒரு பெரியவங்கள்ட்ட ஒரு அம்மா வந்து கேட்டாங்களா இந்த மாதிரி நான் வந்து முடி வாடுறேன் வாழும் பொழுது எனக்கு வந்து சரியான மத்தியில் வந்து ஒழுங்காக வாங்கி கிடைக்க மாட்டேங்குது ரெண்டு பக்கத்துலையும் பிரிக்கிறதுக்காக வேண்டி நடுவில் முடியை நான் வந்து சீரும் பொழுது எனக்கு ஒழுங்காக வந்து ஒழுங்காக நேரம் அமைய மாட்டேங்குது நான் என்ன ஓதணும்னு கேட்டாங்க ஆமாம் முடி சீரத்துக்கு இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லல

எனவே கல்வி ஞானத்திற்கு முதல்ல வயது கிடையாது சின்ன பிள்ளையில இருந்து சொன்னா இன்னும் ஓதுவதற்குண்டான ஒரு கவனத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் ஓதுவதற்குண்டான ஒரு கவனத்தை நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆலோசனை கேட்டால் அருமையான நம்முடைய ஆய்வுகள் அது தொடர்பான வழிகாட்டுதலை உங்களுக்கு சொல்வார் அதே போல கால அளவுங்கிறது கிடையாது கல்வி இதோட கற்று எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கறதுதான் கிடையாது எப்போ கல்வி கற்று நான் தெளிவா விளையிட்டேன் நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு எழுது அவருடைய அறியாமை ஆரம்பமாகுதுன்னு அர்த்தம் அதுக்கு ஒரு கால அளவுங்கிறது கிடையாது அதற்கு ஒரு எல்கை கிடையாது அது மாதிரி துணியால எல்லா விஷயத்தையும் ஒரு ஆள் முழுசா தெரிஞ்சிருக்கிறாரான்னா அப்படி தெரிஞ்சவங்களே யாரும் கிடையாது கல்வி கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் கற்றுக்கொண்டே அதுக்கு ஒரு முடிவே கிடையாது துறை சார்ந்த கல்வியும் அந்த வைத்திருக்கிறான் கல்வியை கற்றுக்கொள்வதில் கொள்வதில் ஆர்வம் எடுத்துக் கொள்ள வேண்டும் அதற்கு ஒரு கால அளவுங்கிறது கிடையாது எல்கிறது கிடையாது முடிவுங்கிறது கிடையாது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு அப்படிங்கிற தும்யான யாரையும் அந்த வைக்கவில்லை மேலும் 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 கல்வியை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை குரான் பல்வேறு கோணங்களிலே நமக்கு வழிகாட்டுகிறார் அறிஞர்களுக்கு மேல் அறிஞர்கள் இருக்கிறார்கள் கற்றவனை விட இன்னொரு வேறு வகையிலே கற்றவனாக இருக்கிறான் என்று குரான் பல வரலாறுகளை சொல்லி விரித்து சொல்வதற்குண்டான நேரம் இல்லை பல வரலாறுகளை சொல்லி குரான் ஷெரீப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது கண்ணி அருமையான பெருமக்களே இன்ஷா அல்லாஹ் தனியா மதர்சா அவருடைய வந்து ஒரு தனியாக ஒரு நேரத்தில் நம்ம பேசிக்கிறலாம் நம்ம ஊருக்கு பெரிய அசிரத்மார்கள் வந்திருக்கிறார்கள் இப்பொழுது தேர்தல் நேரமாக இருக்கிற காரணத்தினால குறிப்பிட்ட காலத்தோடு முடிக்க வேண்டும் என்பதும் நமக்கு நடைமுறையாக இருக்கிறது கலந்து கொண்டது என்பது மனதில் ஒரு ஆர்வம் சந்தோஷம் உண்மையிலேயே ஏதோ இன்னைக்கு மதரசா நடக்கிறதுங்கிறது வந்து கடமைக்காக நடத்தப்படக்கூடிய ஸ்தாபனம் அது பெருமிதத்தோடும் உண்மையை விளம்பியும் இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன் ரொம்ப ஆர்வத்தோடு நம்முடைய பிள்ளைகள் தம்பி நசீர் அகமது அலி உஸ்மான் அதுல ஒரு தனி கவனம் செலுத்தணும் இன்னும் சொல்ல போனா நம்ம ஊர்ல பல இடங்கள்ல மதரசாக்கள் மக்தவர்கள் தொடங்குவதற்கு கூட நான் அவரிடத்துல ஆலோசனை கேட்டேன்

எத்தனையோ இருக்குது இன்னைக்கு ஏதோ நம்பர் சொல்லிக்கிட்டு அலையிற அந்த கூட்டங்கள் தான் துணியா இருக்குது தவிர தெளிவான முறையிலே மிக தெளிவான முறையிலே தஜ்வீலுடனே அதே போல் அந்த பிள்ளைகளுக்கு உண்டான அதவுடனே ஒழுக்கத்தையும் கொள்கைகளையும் மற்ற எல்லா விஷயங்களையும் அடிப்படையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஸ்தாபனம் அதற்கு ஒத்துழை ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய ஊர்வாசிகள் மகல்லாவாசிகள் நன்மக்கள் எல்லோருக்கும் எல்லோரும் பாராட்டுக்குரியவர்களும் மேன்மைக்குரியவர்களும் அந்த அடிப்படையிலே சிறப்பான இந்த பட்டமளிப்பு விழா என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல ஒரு அணக்குராணம் முடிச்சு அந்த பிள்ளைகளை ஆகலாக்களாக ஆதி ஆதிமாக்களாக உருவாக்குவது என்பது ஒரு மகத்தான காரியம் அந்த நல்ல காரியத்தை செய்ததற்கு